Terima kasih kerana menonton! இந்த உலகில் யாரும் ஏழை இல்லை ஒரு சிலரை தவிர ஆம் எல்லோருக்கும் குழந்தை செல்வத்தை குழந்தைகள் வீட்டுக்குள்ளே விளையாடும் தெய்வங்கள் குழந்தைகள் வீட்டுக்குள்ளே விளையாடும் தெய்வங்கள் தவம் செய்யாமலேயே கிடைத்த வரங்கள் தவம் செய்யாமலேயே கிடைத்த வரங்கள் நரகமாய் இருக்கும் இடங்கள் கூட இவர்கள் இருந்தால் சொருக்கமாகுமே பாலைவனமாய் இருக்கும் வாழ்க்கை கூட இவர்கள் வந்தால் சோலைவனமாகுமே இவர்கள் கைப்பட்டால் மேனியெங்கும் பூ பூக்குமே குரல் கேட்டால் செவி எங்கும் தேன் சொட்டுமே தொட்டு தூக்கையிலே தீராத கவலைகள் தீர்ந்துடுமே அள்ளி எடுத்து அணைக்கையிலே வராத மகிழ்ச்சி வந்துடுமே கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கையிலே எந்த கல் நெஞ்சமும் கரைந்துடுமே கள்ளமில்லாமல் சிரிக்கையிலே எந்த முள்முகமும் மலர்ந்துடுமே குழந்தை இருந்துவிட்டால் வன்குடிசையும் மாளிகைதான் குழந்தை இல்லாவிட்டால் மாளிகையும் மயானம்தான் வாழ்வதற்கு பொருள் தர பணத்தால் முடியும் ஆனால் வாழ்க்கைக்கு பொருள் தர குழந்தைகளால் முடியும் கொஞ்சி குழந்தையிடம் பேசிக் கொண்டிருந்தால் கொடிய பசியும் மறந்திடும் அல்லவா ஓடி ஓடி குழந்தைகளோடு விளையாடி கொண்டிருந்தால் நெடிய உறக்கமும் பறந்திடும் அல்லவா பலமான வாழ்க்கை இருந்தாலும் வாரிசு இல்லை என்றால் வாழ்ந்து என்ன லாபம் வறுமையோடு வாழ்க்கை இருந்தாலும் வாரிசு இருந்துவிட்டால் வாழ்க்கையில் என்ன சோகம் Si asih soba ma nangka, tani taneyin nak magpalatulpi di jambu miam rambia. Apa hakin si pisi si tusha na? Jima dey mata, pili tanong. Your advertisement with Mahayuga Media. Contact 077 228 8828.